வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கெய்ரன் சிகரத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கெய்ரன் சிகரம் சூழலியல் வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு சுற்றுலாத்தலமாகவும் இருக்கிறது. உதகை அருகில் உள்ள இந்த இடம் வந்து அமைதியான ஒரு சூழலுடன் அமைதியை வந்து தேடுபவர்களுக்காக காத்திருக்கிறதோ. நீங்கள் வந்து மலையேற்ற ஆர்வலராக இருந்து மனதை கவரும் மலையேற்ற பாதையை வந்து தேடுறீங்களா இருந்தீங்கன்னு சொன்னால் பழமையான சைப்ரஸ் மரங்களால் வந்து அழகு கூடப்பட்ட இந்த மலைக்கு வந்து செல்லுங்கள்னு தான் சொல்லணும். மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள இந்த இடம் வந்து பழமையான ஒரு மாற்றப்பட்ட காடுகளில் வந்து ஒன்றாகவும் இருக்கிறது. ஒரு காலத்தில் இது வந்து பழங்குடியினரின் வந்து புதைக்குழியாக இருந்த இந்த பகுதியில் கற்கள் குவிந்திருந்ததாம். அதாவது ஒரு நினைவு சின்னமாக அல்லது அடையாளமாக கட்டப்பட்ட கரடு முரடான வந்து கற்களின் மேடு நீலகிரி வந்து பீடபூமியில் உள்ள இந்த நூற்றி அறுபத்தி எட்டு ஹெக்டேர் காட்டை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுகளில் வந்து ஆங்கிலேயர்கள் சுற்றுச்சூழல் சுற்றுலா மையமாக வந்து மாற்றினார்களாம். இது ஒரு ஆர்கிடேரியம், ஒரு கல்வி வசதி மற்றும் ஒரு விளக்க மையம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. தொங்கும் பாலத்தின் மேல் வந்து நடப்பது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வந்து பரவசமான மற்றும் மயக்கும் ஒரு அனுபவமாகவும் இருக்கும். மலையேற்ற பாதைகள் நிச்சயமாக உங்கள் உடலையும் மனதையும் வந்து புத்துணர்ச்சியாக்கும்னு தான் சொல்லணும். அதாவது அவலாஞ்சி சாலையில் உள்ள மலை குடியிருப்புகளாலும் மற்றும் விவசாய நிலங்களாலும் வந்து சூழப்பட்ட இந்த இடத்துல தான் சோலைக்காடுகளில் வந்து பைன் மற்றும் வாட்டில் போன்ற அயல் நாட்டு மரங்களும் வந்து காணப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பறவை இனங்களை கொண்ட இந்த இடம் வந்து பறவை ஆர்வலர்களுக்கு ஒரு சொர்க்கமாக இருக்குமாம். கண்காணிப்பு கோபுரம் உங்களுக்கு வந்து நிலப்பரப்பின் முன்னூற்றி அறுபது டிகிரி கண்ணோட்டத்தை வந்து வழங்குகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கெய்ரன் சிகரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.